அஸ்வெசும கொடுப்பனவில் புதிய மாற்றம். நான் உங்கள் அகமது அசியாம், இது உங்கள் தகவல் அரங்கம். வாருங்கள், என்னவென்று பார்ப்போம். அதிகரிக்கப்பட்டது அஸ்வெசும கொடுப்பனவு. அஸ்வெசும கொடுப்பனவு இடையில் நிறுத்தப்பட்டவர்களுக்கு மீண்டும் அஸ்வெசும கொடுப்பனவை கொடுப்பதற்கு அரசாங்கம் முன்வந்திருக்கின்றது. இதற்கான வர்த்தமானி அறிவித்தல் தற்சமயம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஜூன் மற்றும் ஜூலை மாதத்துக்கான, அதாவது 6ஆம் மாதம் மற்றும் 7ஆம் மாதத்துக்கான கொடுப்பனவுகள் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. 2500 ரூபாய் கொடுப்பனவு பெற்றவர்களுக்கு அந்த கொடுப்பனவு 5000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தகவலானது அனைவருக்கும் மிகவும் மகிழ்ச்சியான தகவலாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இதற்கு முன் பெற்ற மாதாந்த கொடுப்பனவு வகைகள் 2500 ரூபா, 5000 ரூபா, 8500 ரூபா, 15,000 ரூபா என்று கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டது. குடும்ப அங்கத்தவர்களின் எண்ணிக்கை 1 அல்லது 2ஆக இருப்பின் இக்கொடுப்பனவுகளின் அரைவாசியைத்தான் பெற்றுக்கொள்ள முடியுமாக இருந்தது. 2500 ரூபாய் கொடுப்பனவு பெற்ற முதலாம் வகையினரின் கொடுப்பனவு 2023 டிசம்பர் மாதத்துடன் நிறுத்தப்பட்டது. அதேபோல் 5000 ரூபாய் பெற்ற இரண்டாம் வகையினரின் கொடுப்பனவு 2024 மார்ச்சுடன் நிறுத்தப்பட்டது. இப்போது அரசாங்கமானது முதலாம் வகையினர், அதாவது 2500 ரூபாய் பெற்றவர்கள், இரண்டாம் வகையினர் 5000 ரூபாய் பெற்றவர்களின் கொடுப்பனவுகளை அரசாங்கம் மீண்டும் வழங்குவதற்கு முன் வந்திருக்கின்றது. எவ்வாறென்றால் அவர்களுக்கு இதுவரை வழங்கப்படாத கொடுப்பனவுகளை மொத்தமாக வழங்குவதற்கு அரசாங்கம் முன் வந்திருக்கின்றது. இந்த நடவடிக்கையை நாங்கள் அனைவரும் பாராட்ட வேண்டும். இது சம்பந்தமான முழுமையான விவரங்களை இப்போது பார்ப்போம். அரசாங்கம் வெளியிட்ட வர்த்தமானி அறிவித்தலின்படி முதலாவது வகையினர் நிலையற்றவர்கள். இவர்களின் 2500 ரூபாய் கொடுப்பனவு 5000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டு 6 மாதங்களுக்கு கிடைக்காத மொத்த கொடுப்பனவாக 30,000 ரூபாய் இவர்களுக்கு ஜூன் மாதம் கிடைக்க இருக்கின்றது. இரண்டாவது குடும்ப வகையினர் ஆபத்துக்கு உட்பட்டவர்கள். இவர்களுக்கான மாதாந்த கொடுப்பனவு 5000 ரூபாவாகும். இவர்களுக்கு 3 மாதங்களாக கிடைக்காத தொகை மொத்தமாக 15,000 ரூபாய் ஜூன் மாதம் கிடைக்க இருக்கின்றது. மூன்றாவது குடும்ப வகையினர் வறியவர்கள். இவர்களுக்கு மாதாந்தம் ஒவ்வொரு மாதமும் கொடுப்பனவு வழங்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. இவர்களுக்கு வழமையாக கிடைக்கும் 8500 ரூபாய் வழமை போன்று கிடைக்கும். நான்காவது குடும்ப வகையினர் மிகவும் வறியவர்கள். இவர்களுக்கு வழமையாக கிடைக்கும் 15,000 ரூபாய் வழமை போன்று கிடைக்கும். அனைவரும் ஒரு விடயத்தை நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். குடும்ப உறுப்பினர்களின் எண்ணிக்கை 2 அல்லது 1ஆக இருப்பின் மேற்கூறப்பட்ட தொகையில் அரைவாசிதான் கிடைக்கும் என்பதை கவனத்தில் கொள்ளுக.
அதாவது 5000 ரூபாய் எனில் 2500 ரூபாய் என்றும், 8500 ரூபாய் என்றால் 4250 ரூபாய் என்றும், 15,000 ரூபாய் என்றால் 7500 ரூபாய் என்றும் கிடைக்கும். இது குடும்ப அங்கத்தவர்கள் எண்ணிக்கை ஒன்று அல்லது இரண்டாக இருப்பின். ஆகவே பூரணமான விளக்கத்தை நாங்கள் உங்களுக்கு வழங்கி இருக்கின்றோம் என்று நம்புகின்றோம். இது போன்ற புத்தம் புதிய தகவல்களை பெற்றுக்கொள்ள எமது யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். அப்பொழுதுதான் எமது வீடியோக்களை தொடர்ந்து பெற்றுக்கொள்ள முடியும். ஒவ்வொரு நாளும் புதிய வீடியோக்களை வழங்குகின்றோம். ஒவ்வொரு வீடியோக்களையும் பார்த்து பயன்பெறுங்கள்.